இந்தியர்களை முட்டாளாக்கிய தந்திரமாக பரப்பப்பட்ட 12 பொய்கள். இன்டர்நெட் என்பது ஒரு பெரிய மாயை. உண்மையை விட பல மடங்கு பொய்யும் புரட்டும் நிறைந்த உலகம் ஆன்லைன். இங்கு மட்டும்தான் சிவனும் பார்வதியும் பிறந்த புகைப்படம் காட்டி உண்மை என்று கூறி பரப்பப்படும். கோட்சே காந்தியை சுட்டுக் கொன்றதுக்கு சில வினாடிகளுக்கு முந்தைய புகைப்படம் 3 தலை நாகம் இந்திய தேசிய கீதம்தான் உலகில் சிறந்தது என்று நெட்டில் பரப்பப்பட்ட பல செய்திகள் அப்பட்டமான பொய். இதை எல்லாம் அறியும் போது நெட்டில் உலாவி வரும் 70% தகவல்கள் பொய்தான் என்பது உங்களுக்கு தெரிய வரும். மீதமுள்ள 30% தகவல்களை நீங்கள் தான் தேடிப்படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மை வந்து சேரும் தகவல்கள் பலவன பொய்யாகத்தான் இருக்கிறது. இனி இந்தியர்களை முட்டாளாக்கிய தந்திரமாக பரப்பப்பட்ட 15 பொய்களை பற்றி காணலாம். காந்தியை கோட்சே சுட்ட புகைப்படம். காந்தியை கோட்சே சுடுவதற்கு சில வினாடிகளுக்கு முன்பு எடுக்கப்பட்ட புகைப்படம் ஏண்டா பெயரில் ஓர் புகைப்படம் நெற்றில் அடிக்கடி பரவும். இது முற்றிலும் பொய்யானது. 1963ஆம் ஆண்டு 9 Hours to Rama என்ற படத்தில் ஜெர்மன் நடிகர் கோட்சேவாக நடித்த போது எடுத்த புகைப்படம் அது. 3 தலை நாகம். அவ்வப்போது நேற்று 2 நாட்களுக்கு முன்பு என இந்தியாவின் பல இடங்களில் எடுக்கப்பட்டதாக பகிரப்படும் 3 தலை நாகத்தின் படம் இது. போட்டோஷாப் அறிந்த நபர்களுக்கு மட்டும் தெரியும் இது அப்பட்டமான பொய் என்று. ஒரே பிரசவத்தில் 11 குழந்தைகள். இந்த படத்தையும் நீங்கள் பரவலாக நெற்றில் கண்டிருக்கலாம். ஒரே பிரசவத்தில் 11 குழந்தைகளை ஈன்றெடுத்து இந்திய பெண் சாதனை என்று. இது அப்பட்டமான பொய். கடந்த 11/11/11 ஆண்டு சூரத்தில் உள்ள செஞ்சுரி மருத்துவமனையில் பிறந்த 11 குழந்தைகளின் புகைப்படம் இது. மிகப்பெரிய எலும்புக்கூடு. india மற்றும் வங்காள தேசத்திலும் கூட இந்த புகைப்படம் அதிகமாக பரவியது. பூமிக்கு அடியில் கிடைத்த பெரிய மனித எலும்புக்கூடு என்று கூறப்பட்டது. ஆனால் இது world1000.com என்ற இணையதளத்தில் புகைப்பட எடிட்டிங் போட்டியில் பங்கெடுத்த புகைப்படம் என்பதுதான் உண்மை. தீபாவளி தினத்தில் india. சமூக இணையத்தில் மிகவும் பிரபலம் இந்த புகைப்படம். ஒவ்வொரு தீபாவளி நாளன்றும் நாசா இந்த புகைப்படத்தை வானிலிருந்து எடுத்தது என்று கூறுவார்கள். இது வெறும் புரளி. இதை புரளி என்று நாசாவும் ஊர்ஜிதம் செய்தது. உலகின் சிறந்த தேசிய கீதம் ஜனகணமன. வாட்ஸ்அப், மின்னஞ்சல், முகநூல் என பல இடங்களில் உலகின் சிறந்த தேசிய கீதம் ஜனகணமன என்று யுனெஸ்கோ அறிவித்தது என்ற செய்தி 2 மாதத்திற்கு ஒரு முறையாவது சுற்றறிக்கை போல வந்துவிடும். இது முற்றிலுமாக பொய் என யுனெஸ்கோ அறிவித்துவிட்டது.
கேரளாவில் மனிதனை விழுங்கிய மலைப்பாம்பு. இந்த மலைப்பாம்பு கேரளாவில் மது அருந்துவிட்டு படுத்திருந்த மனிதனை விழுங்கிவிட்டது என்று கூறி பரப்பி வந்தார்கள். ஆனால் இதே புகைப்படம் இந்தோனேஷியா, சீனா, மலேசியா, தென் ஆப்பிரிக்கா போன்ற பகுதிகளிலும் பரப்பப்பட்டுள்ளது. இது உண்மையில் ஒருமுறை மலைப்பாம்பு மான் ஒன்றை முழுதாக விழுங்கிய போது எடுத்த புகைப்படம். பிளாஸ்டிக் குர்குரே. குர்குரேவை யாரும் சாப்பிட வேண்டாம், அதில் பிளாஸ்டிக் கலப்படம் உள்ளது, பாருங்கள் எப்படி உருகுகிறது என்று இந்த புகைப்படம் பகிரப்படும். ஆனால் குர்குரேவில் சோளம் மற்றும் மாவு பொருட்கள் தான் கலக்கப்படுகிறது. இது போலியான புகைப்படம் என குர்குரே நிறுவன மேலாண்மை துறையிலிருந்து விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. பெப்சி, மாசா, ஃப்ரூட்டியில் HIV virus. இது மிகவும் கொடுமையான பொய். டெல்லி போலீஸ் தான் இப்படி ஒரு அறிக்கையை வெளியிட்டது என பரப்பப்பட்ட பொய் இது. பெப்சி, ஃப்ரூட்டி, மாசாவில் ஒரு ஊழியரில் ரத்தம் கலந்துவிட்டது, அவர் ஒரு HIV நோயாளி, எனவே அவற்றை பருகுவதை நிறுத்துங்கள் என்று கூறி பரப்பினர். ஆனால் இது பொய்யான தகவல் என டெல்லி காவல்துறையை கூறிவிட்டது. அனுமனின் கதாயுதம். சமீப காலமாக இந்த அனுமனின் கதாயுதம் நெற்றில் உலாவி வருகிறது. கேட்டால் இது இலங்கையில் பூமிக்கு அடியில் இருந்து எடுக்கப்பட்டது என கதை கூறுவார்கள். இது அப்பட்டமான பொய். உண்மையில் கடந்த 2013ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 25ஆம் நாள் அனுமன் ஜெயந்தி அன்று இந்தூர் பகுதியில் நிறுவப்பட்ட அனுமன் சிலையை வைக்கப்பட்ட கதாயுதம்தான் இது. சுவிஸ் பேங்க் வெளியிட்ட கருப்பு பணப்பட்டியல். இந்திய அரசியல்வாதிகள் யார் யார் எத்தனை ஆயிரம் கோடிகள் சுவிஸ் வங்கியில் கருப்பு பணம் வைத்திருக்கிறார்கள் என பட்டியல் வெளியாகியுள்ளது என்று இந்த புகைப்படம் பரப்பப்பட்டது. இதுவும் பொய்தான். சுவிஸ் கோட் 0041 இந்த புகைப்படத்தில் 0044 என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் மேனேஜர் கையொப்பம் வலது பக்கம் உள்ளது. ஐரோப்பிய வழக்கத்தின்படி அவர்கள் இடது பக்கம்தான் கையொப்பம் இடுவார்கள். யோயோ ஹனி சிங் மரணம். யோயோ ஹனி சிங் மட்டுமன்றி ஜான் சீனா, கேங் என்று பல பிரபலங்கள் நெட்டில் பலமுறை இறந்துள்ளனர். ஆனால் நன்கு வளர்ந்து வந்த நேரத்தில் அவர் இறந்துவிட்டார் என்று நெட்டில் பொய்யாக்க பரப்பப்பட்டது. இதை ட்விட்டர் மூலம் யோயோ ஹனி சிங் மறுத்து தெரிவித்தார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.